அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிளகாய் யாகம். எதிரியை முடக்கம் பண்ணுறது, கணவன் மனைவி வசியம் பண்ணுறது, தொழில் வசியம் பண்ணுறது, பொருளாதார முன்னேற்றம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பில்லி சூனியம் ஏவல் செய்வனிலிருந்து விடுதலை, அதுக்கான யாகம் இப்போ நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி எப்படி பண்ணுறோம், எந்த மாதிரி பண்ணுறோம் என்னங்கிறத. இந்த யாகத்தினுடைய முடிவில் அம்பாளோட ஃபோட்டோ, தாய்த்து, மைய, கயிறு, குடுவை, எந்திரம், பல பொருள்கள் வழங்கப்படும். சரியா? அதெல்லாம் பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பதினோரு நாள் அதுலேருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். அப்பேற்பட்ட இடம்தான். மிகப்பெரிய மந்திர உச்சாரணங்கள் பண்ணப்பட்டிருக்கு, பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு, தாய்க்கு உயிரோட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து வணங்கினா போதும், அவ்வளோதான். பஷ்பம் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி. மிளகாய் யாகம் தான் இப்போ நடத்த போகிறோம். சரியா? பாருங்கள், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் துவங்க இருக்குது. நன்றி, வணக்கம்.
எடுத்து கொடுக்குறேன்.
இருங்க, நான் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
அப்படியே பாருங்க பிள்ளைய, பிள்ளைய பாருங்க, அவனை பாருங்க.
சாப்பிட உக்காந்தா ஆர்வமா இருக்க மாட்டேங்குது.
ம்.
ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஆஃப் பண்ணி.
எது?
இப்போ கத்தி.
டக்கு டக்குன்னு வந்துச்சு, டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டேன். அவளை வச்சுக்கிட்டு என்னங்க பண்ணுறது? அவன் இழப்பான் அவன் போகிறதில்ல. மொதல் தட்டுனா முழுசும் தட்டிக்கிட்டே போவோம். சரி ஏசப்பா கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு மொத மொதல் வருதா, மொத மொதல் கொடை போட்டு காமிச்சேன்னா ஓகே, அடிபட்டுது முடிச்சேன்.
லெஃப்ட்டில் போயிட்டோம் நாங்கள்.
ம்.
அதுலேருந்து நேராக வந்து ஒரு ரைட்.
அது யாரு?
எங்கள் அப்பா.
நமக.
கம் கணபதியே நமக.
கங் கணபதி நமக.
கம் கணபதியே நமக.
முன்னோர்களே நமக.
முன்னோர்களே நமக.
பிரபஞ்சமே நமக.
பிரபஞ்சமே நமக.
சகல தெய்வமே நமக.
சகல தெய்வமே நமக.
குலதெய்வமே நமக.
குலதெய்வமே நமக.
நான் மந்திரம் சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தரும் தலையை சுற்றி ஒவ்வொருத்தரை போடுங்க.
ஆ ஆ சரிங்க.
ஓம் ஸ்ரீம் ரீம் நமசக்தி விநாயக சர்வகர கிருத்திரே சர்வ விக்ன பிரசன்னமாய குபராஜ வஜிகரண சர்வஜனாதன சர்வசோஷா புருஷனாய அமரும்பல் சுவாகா. ஓ நீங்க ஹொரகளிவா நஸ்ம சுவா குமல் சுவாகா.
தலை சுற்றி போடலாம், தலை சுற்றி
கூடு தெய்யடு பேரு நினைத்த பேர் வீர் கூடு இரக்கம் பாராதே என்ன நினையாதேன் பேரை தெரிவிக்காதே சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாகா. அரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவசிவ அம்பிகை துணையே ஓம் நம பகவதே உத்தண்ட பகவதே உரித்தேரி குழந்தை வாவா உயிரணும் பண்ணும் முகமான தாய வாவா ஒரு கையில் பந்தும் ஒரு கையில் செம்பும் ஒரு கையில் சூலமும் இப்படி பல பல கரண காட்சிகள் காட்டும் கரண விளையாடும் கரண குரலே வாவா குரலே வாவா நன்னினத்து புஷ்பம் பொன்காசி பூதளமிக்க புதுமை காட்ட தன் கையில் எடுத்து என் கையில் தருவாஷா.
தங்ககாசனுடைய சிங்காரம் செல்வேல் விழியும் மகான் விரிப்பும் அதன்மேல் விரும்பும் பொற்காவடியும் பூமாலை சூடும் ஆகாய சிங்கத்தனத்திலிருந்து வாவாதாய வராதிருந்திராதே வந்து என் முன் நின்று என் சொல் கேட்டேன் வசமான இருக்க சுவாக. சுக்லாம்பிரதரம் சசிவரணம் சமர்ப்பயாமே. கால நைவேத்தியம் நலம்புரிய திரிபுரிய ஆனந்த மகேஸ்வரிய கோபிகை கொடரிய சுடலையாடி பிணத்து தன்னும் பூசி என்ன எதிர்த்த சத்தூரி சிங்கு வங்கவன் தெய்வத்தை கட்டு கட்டு காட்டு எங்கே கட்டு கட்டு உருட்டு உருட்டு ஏழு கதவு ஒன்பது வாசலாம் கிணி தாக்க தாக்க உதிரவில் நம்பாய சடுபூசி நாட்ட இடமில்லாமல் அரிசிரங்கு சுரிசிரங்கு வம்சம் கட்டரின சிமசி வங்குரங்கு டங்கு ஒடுங்கி வணங்கி நிற்க ஓம் சுவாக. ஓங்க தாதா யாகாதி யமைமுன ஹக்கிம் யாப்பாய சாப்பர்யாகுதா பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரஜதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனவே. ஓம் காகத்வஜ வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத்து. எந்நாட்டாருக்கு இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனை போற்றி, நாதந்தான் வாழ்க, நாதந்தன் புகழ் வாழ்க. யாகாதி மைமுன ஹக்கிம் யாப்பா சாப்பர்யாகுதா. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராச வசீகரணி வசி வசியன் காதில் பேச வாவாயின் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. ஐங்குளோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அஞ்சனி நமகா ருந்தே ருந்தினி நமகா ஜம்பே ஜம்பினி நமகா மோகே மோகினி நமகா அம்பே தம்பே நமகா. சர்வதுஷ்ட பிரதஷ்டானாம் சர்வஷாம் சர்வாச்சித்த சக்துரு முககதி சிவே ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிர வசிய ஐங்குளம் டக டக பூம் அஸ்திராயப்படு. ஓம் ஸ்ரீம் ரீம் நம சத்தி விநாயக சர்வகர கர்த்தர சர்வபக்தர பிரசன்னமாய சர்வராஜ வஜிகரண சர்வஜனாதன சர்வவிஷ கிருஷ்ணாய அரும்பர் சுவாக. ஒரு இங்க இங்கிலி வா ஹொரகாளி வா நசுமேசுவா கும்பர் சுவாக. ஹரி ஓம் கனகமுடி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் அகோரக்குட்டி சாத்தான் ஆவடு கல்லடு எதிர்த்த பேர் மீது போடு, தீயடு பேரு நினைத்த பேர் மீது போடு, இரக்கம் வராத என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாக. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசீகரணி வசி வசியன் காதில் பேச வாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. யாகாதே மைமுன ஹக்கிம் அப்பா சாப்பர் யாகுதா பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரஜதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனவே. ஐங்குளோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அஞ்சனி நமகா ருந்தே ருந்தினி நமகா ஜம்பே ஜம்பினி நமகா மோகே மோகே நமகா சர்வசித்த பிரதர்ஷானம் சர்வசான் வாஜித்த சக்திரு முககதி ஜீவே சம்புணங்களே நமகா. இந்த தாம்பலத்திடுங்க. ஓம் அயானகாளி நமக, ஓம் அயானகாளி நமக, ஓம் அயானகாளி நமக, ஓம் அயானகாளி ஓம் மயானகாளி நமக. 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 பச்சை பருவ குணம் ஏன் அலுப்புப்பட்டுக்கிட்டு உட்காந்து எங்கிலிவா ஹொரகாலிவா நசிமஸ்வா குமட்ஸ்வாக ஹரி ஓம் கனகமுடி சாத்தான் கருமுட்டி சாத்தான் அகோர குட்டி சாத்தான் ஆவடு கல்லடு எதிர்த்த பேர் மீது போடு தீயடு பேடு நினைத்த பேர் மீது போடு இரக்கம் பாராத என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாக. அரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவசிவ அம்பிகை துணையே ஓம் நம பகவதே உத்தண்ட பகவதே உருத்தேரி குழந்தையவாவா உயிரினும் பொண்ணு உபமானதயவாவா. ஒரு கையில் பந்தும் ஒரு கையில் சொம்பும் ஒரு கையில் சூலமும் பல பல காரண காட்சிகள் காட்டும் காரண விளையாடும் காரண குரலே பாபா குரலே பாபா நன்னினத்து புஷ்பம் பொன்காசி புகழமைக்க புதுமை காட்ட தங்கையில் எடுத்து எங்கள் தருவாசா தங்ககாசனுடைய சிங்காரம் திருவேல் விழியும் மகான் விரிப்பும். ஓம் ஸ்ரீம் ரீம் நமசத்து விநாயகர் சர்வகரகத்திர சர்வவிக்ன பிரசன்னமாய சிவராஜ வஜீகரண சர்வஜனாதன திருவிசேஷா கிருஷ்ணாய ஓம்பட் சுவாக. ஒரு எங்க எங்கிலிவா ஹொரகலிவா நஸ்மே சுவா கும்பட் சுவாக. ஹரி ஓம் கனகமுடி சாத்தான் கருமுடி சாத்தான் அகோரகுடி சாத்தான் ஆவடு கல்லடு எதிர்த்த பெருமீது போடு தீயடு பேடு நினைத்த பெருமீது போடு இரக்கம் வராத என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காதே சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாக. ரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவ சிவ அம்பிகை துணைய ஓம் நம பகவதே உத்தண்ட பகவதே திருத்தேரி குழந்தைவாவா உயிரினும் முன்னும் உபமானதாயவாவா ஒரு கையில் பந்தும் ஒரு கையில் சொம்பும் ஒரு கையில் சூலமும் எப்படி பல பல காரண காட்சிகள் காட்டும் காரண விளையாடும் காரண குரலியவாவா குரலியவாவா நன்னினத்து புஷ்பம் பொன்காசி புதனமைக்க புதுமை காட்ட தங்கைகள் எடுத்து எங்கையில் தருவாஷா தங்ககாசனுடைய சிங்காரம் திருவேல் விழியும் மகான் விரிப்பும் அதன் மேல் விரும்பும் பொற்காவடியும் பூமாலை சூடும். ஐங்கும் ஐ நம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்த நிலமகா ருந்தே ருந்த நிலமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோக நிலமகா சம்பே சம்பே நமகா சர்வதுஷ்ட பிரதட்சிணாம் தட்சிணாமூர்த்தியாய நமக குருபவ நமக தட்சிணாமூர்த்தியாய நமக குருபவ நமக தட்சிணாமூர்த்தியாய நமக ஓம் குருபவ நமக தட்சிணாமூர்த்தியாய நமக குருபவ நமக.
ஐங்கோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அருந்தே அஞ்சனே நமகா ரந்தே ரந்தனே நமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோகனே நமகா சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வசர்வாஜித்த சத்குரு பகவதி சிவ சம்மணம் குரு குரு சீக்கிரம் விஷயங்களோ டகடக கோமஸ்திராயபடே. ஓம் காகத்வஜ வித்மகி காகஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். எந்நாட்டார் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, நாதந்தன் வாழ்க நாதன் புகழ் வாழ்க. அகாதிய மைமுன ஹக்கிமி அப்பா சாப்பரா குரா பூஜ்யாய ராகவேந்திர சத்யதர்ம ரஜதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. கொடுங்க ஒவ்வொருத்தரா. ஓம் ஸ்ரீம் ரீம் நமஸ்தி விநாயக சர்வகரகர்த்தர சர்வவிக்ன பிரசன்னமாய தேவராஜ வசீகரண சர்வஜநாதன திரிவிஷ கிருஷ்ணாய ஓம் பட்வாக. ஓம் எங்கெங்களிவா ஹரகலிவா நசிமேஸ்வரா ஓம் பட்வாக. அறிவோம் கனகமுடி சாத்தான் கருமுட்டி சாத்தான் அகோர குட்டி சாத்தான் ஆவிடு கல்லறு திருத்த பேருமேல் போடு தீயரு பேரு நினைத்த பெருமையில் போடு இரக்கம் வராத என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காத அரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவசிவமான சுவாக. சுக்லாம் பரதனம் சஜிவரணம் சமர்ப்பயாமே. கால நைவேத்தியம் நவம்புரிய திரிபுரிய ஆனந்த மகேஸ்வரிய கோபிகை கோடரிய தொடங்கையாடி பிணத்த தின்னம் பூசி என்ன திருத்த சத்தூரி சிந்து வந்து வந்து நசிம சிவந்திரங்கிட்ட ஒடுங்கி வணங்கி நிற்க ஓம் சிவாக ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ணயக்ஷினி சித்திரகலா ரூபிணி ராசவசிகரணி வசி வசி என் காதில் பேசவாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக சாகா யாகாதிய மைமுன ஹக்கிமி அப்பா சாப்புரே அகுதா பூஜ்ய ராகவேந்திர சத்யதர்ம ரஜதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஓம் ஸ்ரீம் ரீம் நமசத்தி விநாயக சர்வகர கர்த்தர சர்வ விக்ன பிரசன்னமாய தேவராஜ வஜீகரண ஜர்வஜநாதன திரிவிஷ கிருஷ்ணாய ஓம் பட்சாக. மயான காளி நமக.
மயான காளி நமக.
நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் பிழைகள் செய்திருந்தால் மன்னித்து எனக்கு தீர்க்க ஆயுளும் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் பொருளாதாரமும் தந்தருள அக்னி ஹோமம் செய்கிறேன்.
நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் பிழைகள் செய்திருந்தால் மன்னித்து எனக்கு தீர்க்க ஆயுளும் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் பொருளாதாரமும் தந்தருள அக்னி ஹோமம் செய்கிறேன்.
இதில் ஏதேனும் சிறிய தவறுகள் இருந்தால் மன்னித்து அருள் குடம்மா.
இதில் ஏதேனும் சிறிய தவறுகள் இருந்தால் மன்னித்து அருள் கொடுமா.
மயான காளியே நமக.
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 என்னுடைய பில்லி சூனியம் ஏவல் செய்வன எதிரி தொந்தரவு
என்னுடைய பில்லி சூனியம் ஏவல்
எதிரி தொந்தரவு எதுவாக இருந்தாலும் உன்னுடைய பாதத்தில் தர்ப்பணம் தர்ப்பணம் தர்ப்பணம்.
எதுவாக இருந்தாலும் உன்னுடைய பாதத்தில் தர்ப்பணம் தர்ப்பணம் தர்ப்பணம். மயான காளிய நமக, மயான காளிய நமக, மயான காளிய நமக.
மயான காளி நமக, மயான காளி நமக, மயான காளி நமக.
என்னுடைய குடும்பம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அனைத்தும் ஒன்றாக நின்று இனிவரும் காலங்களில் எந்த தடையும் இல்லாமல் நான் தொடுகிற அனைத்து காரியமும் வெற்றி மேலே வெற்றி கிடைக்க மயான காளியே, மயான காளியே அருள் புரியம்மா.
என்னுடைய குடும்பம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அனைத்தும் ஒன்றாக நின்று இனி வரும் காலங்களில் எந்த தடையும் இல்லாமல் நான் தொடுகிற அனைத்து காரியமும் வெற்றி மேல வெற்றி கிடைக்க மயான காளியே, மயான காளியே அருள் புரியம்மா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமசித்தி விநாயக சர்வகரகிருத்திர சர்வகுப்பின பிரசன்னமாய சர்வராஜ இங்க இங்கிலிவா பரகாளிவா நஜ்மேஸ்வா குமஸ்வா கணரி ஓம் கனகமுடி சாத்தான் கருங்குடி சாத்தான் அகோரகுடி சாத்தான் அகோடு கல்லடு தீர்த்த பெருமையில் போடு. எல்லாரும் வேண்டிக்கிட்டு போடுங்க. மயான காளிய நமக, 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 மயான காளிய நமக. வெளியில் யாரும் ஓடிடாதீங்க.
ஆ
இந்த காரத்தை பிடிக்கணும், வெளியில் யாரும் ஓடிடாதீங்க.
ஆ இந்த பக்கம் நெய்யை ஊற்றி விடுங்க. இதுக்கெல்லாம் எரியாது.
இது
இந்த விளக்குலாம் எரியவே இல்லை.
இருங்க. ஓம் ஸ்ரீ ராம சர்வராஜ வஜீரண.
ம்.
இவரை மட்டும் தகடு பத்திரமா வச்சுங்க. அடுத்து தகடு போடுறது.
ம் கார்த்திக்.
நெருப்பு இருக்கு பாரு, எங்க போவாங்க.
எல்லா இடத்துலையும் பக்கத்தில் இருந்தால் மழை நல்லா இருக்கும்.
எங்க? ஆ, இது
மடக்கி போடுறாங்களா?
போடுங்க அப்படியே.
எங்கள் போட்டோ போடணுமா?
உங்கள் போட்டோ போடக்கூடாது, எதிராளிக்கு பண்ணக்கூடியது தானே இது.
ஆமாம்,
எதிரியா எதிரியா போட்டோவும் போட்டு.
எதிராளிதான்.
ஆ போட்டுரு. சரி சரி.
அது எதிராளி அந்த பேப்பரில் இருக்கு. இதே போட,
ஆ
ஆமாம்,
இதையும் போடவா?
போட்டுருங்க.
போடு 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 போடு. இது என்ன? யார்
அதையும் போடவா?
யார்
அதான் சங்கீதா கார்த்தியா பேப்பரில் இருக்குல்ல,
இது? இது யார்?
சங்கீதா.
போட்டு விட்ரு.
இந்த பக்கம் என்ன பக்கம்?
கேமரா.
இந்தாங்க. ஆ ஓகே. இந்தாங்க. சரிங்க, நீங்கள் கொண்ட சாமி ரூமில் வைக்கணும். சரிங்க, நீங்கள் வேறு யாருக்கு இலை வரணும்?
போடுங்க போடுங்க போடுப்பா.
இலை போடணுமா?
ஆ
நீங்கள் உட்காருங்க, இடம் இல்லை. ரெண்டாக்கிடுங்க.
அதான் சொல்ல முடியாது.
இலையை ஒரு வித்தியாசமாக போட்டிருக்கீங்க.
சரிம்மா, தவற போட்டுக்கணுமா?
திருப்பி போடுங்கக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நாங்கள் இப்படி தான் போட்டு வந்தோம். அந்த தம்பி தான் இப்படி திருப்பி போட்டுருக்கான்.
போடு போடு போடு.
சாப்பிடுங்க என் பிரசாதமா.
அவருக்கு தண்ணி ஊற்றுங்க.
இதுலயே வச்சுக்கிறாங்க.
சாப்பிட்டுட்டு வாங்கியாங்கம்மா, போதுங்கிறீங்க.
தம்பி இதோட போதுன்றுவான். இதே போதும் எனக்கு, ஏன் திருப்பி போதும். கஸ்டமர் சார் சாப்பிட்டீங்களப்பா? ஆ அப்பா காலப்பா.
இன்னும் ஒரு கரண்டி மட்டும் எனக்கு சாப்பிடலாம்.
சாப்பிட மாட்டீங்களா?
இல்லை, அவ்வளோதான், ஃபுல்லாகிடுச்சு.
ஒம்பது ஆகலை.
நான் அஞ்சு மணி நேரம் போகும்.
நான் பார்த்துக்குறேன், அரை மணி நேரம்.
வண்டி வந்து ஓட்ட.
சரி.
போட்டுக்கோங்க, குங்குமத்தை பூசிக்கங்க, மை வச்சுக்கங்க, வீட்டில் வழிபாடு.
ம் ம் சரி.
மாட்டாரா?
நான் புறப்படுறோம்.
ஆ வாங்க ஐயா.
ம்.
இருபத்தோரு நாளைக்கு இந்த கயிறு கையில் இருக்கணும்.
சரிங்க சார். டியூட்டி போகணும்.
இருப்பாங்க சரி, அவங்களுக்காக உள்ளது இது.
சரி சரி
இதை வீட்டில் வைங்க, போட்டாதான் வழிபாடு பண்ணுறதும் சுண்ணாம்பு.
சரிங்க.
ஆனால் இது இருக்கணும் சரியா?
சரி, வச்சுக்கிறேங்க. சரி.
அவனுக்கு வைக்கிறதுக்கு தான் இந்த மை.
தம்பிக்கு.
பொண்ணுக்கு கொஞ்சம் போல் தலையில் வச்சு விடுங்க, பையனுக்கு கொஞ்சம் போல் தலையில் வச்சு விடுங்க.
சரி சாமி. தாயத்து
தாயத்து நீங்கள் ரெண்டு பேரும் போட்டுக்கோங்க.
அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு தாயத்து என்ன சாமி?
அனைவருக்கும் வணக்கம். இந்த பூஜையெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து எதிரி, தொழில் முடக்கம், இப்படி பல்வேறு பிரச்சனைக்கு பண்ணக்கூடிய ஒரு மயான காளியினுடைய அற்புதமான யாகம், மிளகாய் யாகம். இதை தான் நம்ம தொடர்ந்து காணொலியாக பதிவிட்டு வெளியிட்டுக்கிட்டே இருக்கோம். இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நடக்குது. சிறப்பு அன்னதானங்கள், அப்புறம் ஓமம், மிளகாய் யாகம், மெயினாக எதிரி தொந்தரவு, கணவன் மனைவி பிரிவினை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அவமான அசிங்கம், பல பிரச்சனைகளும் இங்கே வந்து சரி செய்யப்படுது. மெயினாக வசியங்கள், எதிரி தொந்தரவு, எதிரிக்கு வந்து அது சொ வேறு வேறு மாதிரி ரொம்ப நீங்கள் எதிரினால கஷ்டப்படுறீங்க, எதிரினால ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறீங்கன்னா இங்கே அக்கனியில் கொண்டாந்து போட்டாவில் மிளகாயை வச்சு, தகட்டில் மிளகாயை வச்சு கட்டி போட்டு அப்படியே எரிச்சு விட வேண்டியதான். பார்ப்பீங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. தொடர்ந்து நம்ம அந்த யாகத்தை வந்து ஷூட் பண்ணி வெளியிட்டுக்கிட்டே இருக்கோம். அடுத்த யாகம் வெள்ளிக்கிழமை நடக்க இருக்குது, செவ்வாய்க்கிழமை ஒரு யாகம் இருக்குது. கலந்துக்கிற நீங்கள் முன்பதிவு அவசியம். கீழே கொடுக்கப்படுற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த லொக்கேஷன் மற்ற விஷயங்களை ஷேர் பண்ணுறோம். பூஜையில் கலந்துக்கங்க சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.